தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். எதற்காக இந்த கண்டனம் என்பது சம்பந்தமாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே வேளையில் கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிப்பதற்கு நீதிமன்றம் அனுமதியை மறுத்திருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு கவலையான விஷயம், ஒரு கசப்பான உண்மை ஒன்று இருக்கிறது. எனவே அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான செய்திகளையும் தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். எதற்காக இந்த கண்டனம் என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், விஜய் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த கரூர் சம்பவம் நடைபெற்று இரண்டு நாட்கள் கழித்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ சம்பந்தமாக ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்குத்தான் சீமான் அவர்கள் இந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அந்த வீடியோல விஜய் பேசும்போது விஜயினுடைய இதயத்துல வலியே தெரியல, இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள், நாற்பத்தொரு பேர் இறந்திருக்கிறார்கள், அந்த இழப்பு சம்பந்தமாகவோ அதில் சிறுவர்கள் கொல்ல இறந்திருக்கிறார்கள், பெண்கள் இறந்திருக்கிறார்கள், அது சம்பந்தமாக எந்த ஒரு கவலையும் அவருடைய இதயத்துல இருக்கிற மாதிரியே தெரியல. அது வந்து சும்மா முழுக்க முழுக்க செயற்கையாக பேசப்பட்ட ஒரு பேச்சு மாதிரியே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் வந்து அரசியல் கருத்துக்களை தான் முன்வைக்கிறாரே தவிர அவர் வந்து கவலைப்படவே இல்லை என்று சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த சீமான் அவர்கள் உண்மையில விஜய் அவர்கள் எப்படி பேசியிருக்கணும், என்ன மாதிரி சொல்லியிருக்கணும் என்று சொல்லி அதையும் சொல்லி காட்டியிருந்தார். ஊடகவியலாளர்கள் மத்தியில வந்து இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் இதுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கணும் என்று சொல்லி அதை சொல்லியே காட்டியிருந்தார். எனவே விஜய் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் போதாது, அது மட்டும் இல்லாமல் இப்படியான விஷயங்களை வந்து கையாள்வதில் அவருக்கு எந்த விதமான அனுபவம் இல்லை என்று சொல்லி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இதேவேளையில் கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றது. இப்ப என்ன சொல்லப்படுது என்று சொன்னா, இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு வந்து மாற்றப்படணும். ஏன்னு சொன்னா சிபிஐ வந்து விசாரிச்சா தான் இதுல வந்து உண்மையான குற்றவாளிகள் யார் பக்கம் அதிக தவறு இருக்கின்றது விஷயம் வந்து தெரிய வரும் என்று சொல்லி இருந்த போதிலும் கூட மதுரை உயர்நீதிமன்ற கிளை இன்று அதற்கான அனுமதியை மறுத்திருக்கிறது. அதற்கு நீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட விளக்கம் என்னென்னு சொன்னா, இந்த வழக்கு வந்து இப்பதான் ஆரம்ப கட்டத்தில் இருக்குது, இப்பதான் நாங்கள் ஒவ்வொரு ஒரு தகவல்களாக சேகரித்து ஒவ்வொரு சாட்சியங்களை வந்து ஆய்வு செய்து சுருக்கமாக சொல்ல போனால் இந்த வழக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. எனவே இன்னும் நாங்கள் நிறைய விசாரிக்க வேண்டியிருக்குது. தமிழ்நாட்டு மட்டத்திலே வந்து கிடைக்கக்கூடிய சாட்சிகளை வச்சு இன்னும் நிறைய விசாரிக்க வேண்டியிருக்குது. அப்படியெல்லாம் விசாரித்து ஒருவேளை அதில் உண்மைகளை கண்டறிய முடியாமல் போனால், அல்லது உண்மையான குற்றம் எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி கண்டறிய முடியாமல் போனால், அதுக்கு பிறகு சிபிஐயை பற்றி நாங்கள் ஆலோசிக்கலாம். ஆனால் இப்போ வந்து சிபிஐயினுடைய தலையீடு, அவர்களுடைய விசாரணை தேவையில்லை என்று சொல்லி இன்றைக்கு மதுரை உயர் நீதிமன்றத்தால் அதற்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில வந்து இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக அமைதியாக இருக்கும் சில கட்சிகள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விஜய் வந்து அந்த வீடியோல வந்து திமுகவை குற்றம் சாட்டுற மாதிரி வேறு இடத்துல எல்லாம் நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது, என்ன நடந்ததுன்றதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரியும், இந்த மாதிரியான வசனங்களை சொல்லி அது வந்து மறைமுகமாக திமுக அரசு தான் காரணம், கரூர்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் முக்கிய புள்ளிகள், மிக முக்கியமா சொல்ல போனா செந்தில் பாலாஜியை வந்து மறைமுகமாக தாக்குற மாதிரி தான் அந்த பதிவு இருந்தது. எனவே அவர் அதை வந்து தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தினார். விஜய் வந்து இந்த சம்பவத்தை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி திமுக மேல போல தூக்கி எறிஞ்சிட்டார். அதே நேரம் திமுக கட்சி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா திமுக கட்சி மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகள் எல்லாருமே வந்து குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்கள் எல்லோருமே வந்து விஜய்க்கு வந்து தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து இந்த சம்பவத்துக்கு காரணம் விஜய் தான் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய பக்க நியாயத்தையும் தங்களுடைய பக்க அரசியலையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு பக்கம் திமுக, இங்கால ஒரு பக்கம் தவெக, இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கொண்டு தங்களுடைய அரசியலை முன்னெடுத்து கொண்டு வருகின்றன. இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா தமிழ்நாட்டுல வந்து எப்படியான ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணப்படுதுன்னு சொன்னா, எப்படியான ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்படுதுன்னு சொன்னா, இங்க ரெண்டு முக்கியமான கட்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு முக்கியமான கட்சிகள் வந்து ஒன்று ஆளும் திமுக, மற்றது அதற்கு போட்டியாக இருக்கக்கூடிய தவெக. இப்படித்தான் இந்த ஒரு நரேட்டிவ் ஒன்று செட் பண்றதுக்கான முயற்சியில வந்து ரெண்டு கட்சிகளுமே ஈடுபடுது. மிக முக்கியமாக விஜயினுடைய கட்சி அதைத்தான் விரும்புது. அதனாலதான் விஜய் வந்து மேடையில பேசக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஏனைய கட்சிகளை பற்றி வாயை திறக்கிறதுல முழுக்க முழுக்க அவர் தாக்குறது வந்து திமுகவை தான். பாஜக வந்து கொள்கை எதிரி என்று சொல்லி சொன்னாலுமே கூட பெரிய அளவில் பாஜகவுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிற மாதிரியோ அல்லது அவர்களுடைய பிழைகளை வந்து சுட்டி காட்டுற மாதிரியோ தெரியல. ஆனா கொள்கை எதிரி என்று சொல்லி போட்டு பேசாம விடுறார். ஆனா திமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறார். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா விரும்பியோ விரும்பாமலோ ஊடகங்களும் கூட அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கின்றதா நீங்க மறுக்க முடியாத உண்மை. ஒரு பக்கம் திமுக என்ன செய்யுது, ஸ்டாலின் என்ன செய்கிறார், அது சம்பந்தமான செய்திகளை வந்து திரும்ப திரும்ப சொல்லப்படுது. இங்காலி பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா விஜய் என்ன சொல்றார், விஜய் இந்த கட்சியாக்கள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி அது சம்பந்தமான செய்திகள் மட்டும்தான் ஹைலைட் பண்ணப்படுது. எனவே இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து ஹைலைட் பண்ணப்படுறது ஏனைய கட்சிகளை வந்து கொஞ்சம் கீழ் நோக்கி இறக்கி இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த கட்சிகளுமே வந்து பேசாமத்தான் இருக்கின்றார்கள். இப்ப கரூர்ல வந்து இப்படி ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கணும், நீங்க வந்து களத்தில் இறங்கணும், நீங்கள் வந்து உங்களுடைய குரலை கொடுக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அதிமுக கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மெல்லிய கண்டனம், ஒரு பட்டும் படாமலும் விஜய்க்கு வலிக்காத மாதிரி மெதுவா லேசா அப்படியே ஒரு அந்த மயில் ரகால வருடி விடுற மாதிரி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சு போட்டு பேசாம இருக்கிறார். அங்கால பிஜேபி பாஜக பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் அமைதியாகவே இருக்கின்றார்கள். உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கரூருக்கு வந்திருந்தவர் தானே. அப்படி வந்திருக்கேக்குள்ள வந்து ஊடகவியலாளர்களால் வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது.
அந்த சந்தர்ப்பத்தில் வந்து விஜய்க்கு எதிரான கருத்துக்களை சொல்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருந்தது, நிறையவே ஸ்கோப் இருந்தது. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரிய அளவில் வாயே திறக்கையில, நான் இந்த பாதிக்கப்பட்டவர்களை மட்டும்தான் பார்க்க வந்தேன், நான் பார்த்துட்டேன் போயிட்டேன் என்று சொல்லி அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வந்த நான், அவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து காசு வருதா, சரியான முறையில் பணம் எல்லாம் வந்துட்டுதான்றதை மேக் ஷோ பண்ணத்தான் நான் வந்தனானே தவிர மற்றபடி நான் இதில் அரசியல் கதைக்க வரையில் என்று சொல்லி அப்படியே ஒதுங்கி போய்விட்டார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்ப ஊடகவியலாளர்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தார்கள், ஏதாவது சொல்லுங்க, விஜய்க்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா, இந்த சம்பவத்துக்கு யார் காரணம் என்று சொல்லி எத்தனையோ கேள்விகள் கேட்கப்பட்ட போதும் கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தல என்றுதான் இங்க இருக்கக்கூடிய பொதுவான விமர்சனமாக இருக்கிறது. அப்ப ஏன் விஜய்க்கு கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே தயங்குறீங்க, எல்லாருமே ஏன் தயங்குறீங்க? இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா சீமான் அண்ணா தன்னுடைய கண்டனத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கார். விஜய் அவர்கள் இப்படி சொன்னது பிள்ளை, அவருடைய இதயத்துல வந்து வலி இல்லை என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கார். மற்றபடி வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த கூட்டணி கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. அவர்கள் கண்டிப்பாக கண்டனம் தெரிவிப்பார்கள், விஜயை வந்து விமர்சிப்பார்கள், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா மற்ற கட்சிகள் என்ன செய்யுது? அப்ப நீங்களே பார்த்துட்டு பேசாம இருந்தா, நீங்களே கையை கட்டி கொண்டு பேசாம இருந்தா, மிக முக்கியமாக தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி அதிமுக, ஒபிஷியலான எதிர்கட்சி வந்து அதிமுக, ஒபிஷியலான எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே அவர்களை வந்து பேசாம இருக்கும்போது இங்க என்ன ஒரு கருத்து உருவாகுதுன்னு சொன்னா திமுக எதிர் தவெக என்ற ஒரு கருத்து வந்து இயல்பாகவே உருவாக்கப்படுது. அது நல்லதா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். யார் எந்த வேஷம் போட்டுக்கொண்டும் எந்த ரூபத்தில் வந்தாலும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருக்கார். இதனுடைய அர்த்தம் என்ன? யார் எந்த வேஷம் போட்டுக்கொண்டு எந்த ரூபத்தில் வந்தாலும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்றது கண்டிப்பாக பிஜேபி பாஜகவை தான் குறிக்கும். ஏன்னு சொன்னா பாஜக வந்து எப்படியாவது தமிழகத்துல வந்து ஆட்சியை பிடிக்கணும்ன்றது பாஜகவினுடைய ஒரு மிக நீண்ட குறிக்கோளும் மிக நீண்ட கனவும். ஏன்னு சொன்னா பாஜக வந்து என்ன செய்து கொண்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏனைய மாநிலங்கள்ல வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சிகளை, இந்த இடத்துல எல்லாம் சாத்தியமே இல்லை, இந்த மாநிலத்துல வந்து பாஜக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாம் அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமான உதாரணம் கேரளா. கேரளா என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அந்த மாநிலம் நீண்ட காலமாகவே கம்யூனிஸ்டுகளோட கையில் இருந்த ஒரு மாநிலம். எனவே அங்க வந்து பிஜேபி இடத்தை பிடிக்கும் என்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். எனவே இப்படியான விஷயங்களை வந்து நடத்தி காட்டியிருந்தார்கள் பிஜேபி கட்சியினர். இப்ப அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது, ஒரு கௌரவ பிரச்சனை என்று கூட சொல்லலாம். அதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும்ன்றதுக்கு பிஜேபி வந்து கடந்த மூன்று நான்கு வருடங்களாக மிக தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றது. உதாரணமாக மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த டேர்ம் இருக்குத்தானே, இந்த பதவிக்காலம், அவர் பதவியேற்ற காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்ச காலம் கழிச்சு திடீரென்று அண்ணாமலை என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்காத ஒரு தலைவரை வந்து களமிறக்கி இருந்தது பிஜேபி. அப்ப அண்ணாமலை வந்து உங்களுக்கு தெரியும், போலீஸ் அதிகாரியாக இருந்தவர். அவர் திடீரென்று அரசியலுக்குள்ள வந்து இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமான அரசியலை முன்னெடுப்பார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. சொன்னபடியே பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் பதவியில் இருந்த காலத்துல வந்து மிக ஆக்ரோஷமானதும் மிக கடுமையானதுமான ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்திருந்தவர். பாஜகவை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போற முயற்சியில் ஈடுபட்டார். பாஜக வந்து தனித்து வளரணும், ஆட்சியை பிடிக்கணும் என்று சொல்லி இந்த மாதிரி கொள்கைகளை வெளிப்படையாகவே முன்வைத்து தன்னுடைய அரசியலை முன்னெடுத்திருந்தார் அண்ணாமலை அவர்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு தலைவரை, கட்சிக்காக இவ்வளவு பாடுபட்ட தலைவரை, சாட்டு எடுத்து தன்னைத்தானே அடிச்சு கொண்ட ஒரு தலைவரை வந்து திடீரென்று அவரை பதவியிலிருந்து இறக்கி நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து பதவியில போட்டு அவர் என்ன செய்யறார்? பதவியில வந்து பாஜக சார்பாக தமிழ்நாட்டில் என்ன செய்கிறார் நயினார் நாகேந்திரன்? ஒன்றுமே செய்யல, ஒன்றுமே செய்யல. இப்ப பதவியேற்றே எவ்வளவு காலம் ஆயிட்டுது, இது வரைக்கும் ஒன்றுமே உருப்படியா செய்யல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்டு வந்தது, அதுக்கு பின்னால வந்து சில பல விஷயங்கள் இருக்குது. நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், நீங்க அமைதியா இருங்க, மிச்சத்தை வந்து விஜய் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி மறைமுகமான ஒரு செய்தி சொல்லப்படுதா அல்லது என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பிஜேபி வந்து மேக்சிமம் ட்ரை பண்ணி கொண்டே இருக்குது. ஒன்று ஆக்ரோஷமான வழியில ட்ரை பண்ணுது, அல்லது அமைதியான வழியில ட்ரை பண்ணுது, அல்லது இங்க இருக்கக்கூடிய பிரபலங்களை பயன்படுத்தி ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் என்றது மட்டும் தெள்ள தெளிவாக எங்களுக்கு விளங்குது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எந்த ரூபத்துல வந்தாலும் எந்த மாறு வருஷத்தை போட்டுக்கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமில்லை என்று சொல்லி தன்னுடைய ஒரு கடுமையான பதிவை மேற்கொண்டிருக்கின்றார் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுக்கிடையில இந்த கரூர் சம்பவம் தொடர்பான ஒரு கசப்பான உண்மை ஒன்று இருக்கிறது. ஒரு கவலையான விஷயம் என்று கூட நாங்கள் சொல்லலாம். இப்போ பாருங்க, நாங்கெல்லாம் இவ்வளோ கவலைப்படுறோம், அநியாயமாக இந்த உயிர்களெல்லாம் இழந்துட்டுது, இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டுன்னு சொல்லி நாங்கள் கவலைப்படுறோம். ஆனால் ஒரு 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 பகுதி தலைமுறையினர் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து விஜய் ஒரு பாட்டு பாடினவர் தானே, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லி அந்த பாட்டு எடுத்து அதுக்கு மியூசிக்கை போட்டு அதுக்கு வைப் பண்ணுறோம் வைப் பண்ணுறோம்னு சொல்லி அதுக்கு ரீல்ஸ் ரீல்ஸாக கிரியேட் பண்ணி இன்ஸ்டாகிராம் எடுத்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது வந்து பல லட்சக்கணக்கான வீடியோக்கள், பல லட்சக்கணக்கான இளையவர்கள் வந்து அங்கே தான் அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுலேயே குறியா இருக்கணும். அவர்களுக்கு இந்த நாற்பத்தொரு உயிர்கள் செத்ததை பற்றியோ இங்கே ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்குது, அரசியல் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, என்ன எதை பற்றியும் கவலை இருக்கிற மாதிரியே தெரியல. அவர்களுடைய உலகமே வந்து வேறொரு உலகமாக இருக்குது. எனவே அப்படிப்பட்ட ஒரு கொள்கை இல்லாத, ஒரு எதிர்காலத்தை பற்றின சிந்தனை இல்லாத, எல்லாத்தையும் வைப்ஸ், இது வைப் பண்ணணும் அது வைப் பண்ணணும்னு சொல்லி அப்படி சிந்திக்கக்கூடிய ஒரு புதிய தலைமுறை, ஒரு இளைய தலைமுறை ஒன்று உருவாகி கொண்டு வருதுன்றதுதான் இங்க இருக்கக்கூடிய கசப்பான உண்மை. எனவே இதை பற்றி சொல்லவே பயமா இருக்கேன் என்று சொன்னா, இப்படி சொன்னா உடனே சொல்லிடுவாங்க, இது பூமர் மாதிரி கதைக்கிறீங்கள், பூமர் அங்கிள் மாதிரி கதைக்கிறீங்கள், இது பூமர் கதை என்று சொல்லி அந்த பூமர் கிரிஞ்ச் இந்த ரெண்டு சொல்லையும் வச்சுக்கொண்டு இங்கால ஒரு இளைய தலைமுறை வந்து வேற திசை நோக்கி போய்கொண்டிருக்குது. எனவே இந்த வேற திசை நோக்கி போய்கொண்டிருக்கிற இளைய தலைமுறையை வந்து அப்படியே விடுறதா அல்லது அவர்களுக்கான அரசியலை வந்து யார் முன்னெடுக்க போகின்றார்கள், என்ன ஏதுன்றது இங்க ஒரு குழப்பமாகவே இருக்குது.
ஆக மொத்தத்தில் வந்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எத்தனையோ தேர்தல்கள், எலெக்ஷன்ஸ் நடந்திருக்குது. ஆனால் வரப்போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் வந்து மிக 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 முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்க போகின்றது. எனவே இது சம்பந்தமாக தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து விவாதிப்போம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.